ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamizhamudham. Pradhosham என்றாலே பகலின் முடிவு, இரவின் ஆரம்பம் அப்படின்னு அர்த்தங்க. இந்த உலகத்தில் எத்தனை எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் சிவனின் அருளால் வந்த தெய்வங்கள் தான். இவை அனைத்திற்கும் மூல காரணம் சிவனே. இந்த உலகத்தில் எத்தனையோ சிவன் கோவில்கள் இருந்தாலும் அதில் இருக்கும் மூலவர் ஒவ்வொரு திசையை நோக்கி அமர்ந்திருப்பாரு. அப்படி ஈசன் பார்க்கும் கிழக்கு பார்வை வாத நோய்களை தீர்க்குங்க. சிவன் பார்க்கும் வடகிழக்கு பார்வை சூளை நோயை தீர்க்கும். சிவன் பார்க்கும் தெற்கு பார்வையால் அகால மரணம் நீங்குவதோடு வாகன விபத்துகளும் நீங்குங்க. பரமேஸ்வரன் பார்க்கும் தென்கிழக்கு பார்வையோ பெண்களுக்கு பாக்கியத்தை பூரணமாக தருது. சிவன் பார்க்கும் மேற்கு பார்வை திருமணத்தை கூட்டி வைப்பதோடு பிரிந்த தம்பதியரையும் சேர்த்து வைக்கும். சிவன் பார்க்கும் வடமேற்கு பார்வையினால் பொன்னும் பொருளும் சேருங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக சிவன் பார்க்கும் தென்மேற்கு பார்வையோ தெய்வீக அருளை கூட்டுங்க. வடக்கு பார்வை வேலை வாய்ப்பையும் வழக்கு வெற்றிகளையும் தருங்க. சிவபெருமான் ஆழகால விஷத்தை அருந்திய நேரம்தான் பிரதோஷ நேரங்க. அதாவது மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை. அப்போது சிவன் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடக்குங்க. அதாவது மாலை 4:30 மணிக்கு மேல் 6:30 மணிக்குள் இடைப்பட்ட நேரம் உத்தம பிரதோஷ காலங்க. 6:30 மணிக்கு மேல் பிரதோஷ வழிபாடு செய்தால் அது அசுர பிரதோஷம் எனப்படும். அதனால் வரும் பலன் தீய சக்திகளுக்கு போய் சேருங்க. எனவே மக்கள் உத்தம பிரதோஷ விரதத்தை உணர்ந்து அறியணும். மாதம் தோறும் 2 தினங்கள் வருகிற பிரதோஷ நாட்களிலாவது நாம் சிவனை வழிபட்டால் மற்ற நாட்களில் ஏற்படும் துன்பங்கள் யாவும் நீங்கிருங்க. பிரதோஷ காலத்தில் சிவன் ஆலயத்திற்கு அருகில் இருந்து கொண்டு சிவ தரிசனம் செய்யாதவர்களுக்கு பாவம் வந்து சேருங்க. 11 பிரதோஷம் பார்ப்பது ஒரு கும்பாபிஷேகம் கண்ட பலன் கிடைக்குங்க. 120 பிரதோஷம் பார்ப்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. பிரதோஷ விரதம் கடைபிடிப்பவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. பொதுவா தை மாதத்தில் வரும் பிரதோஷம் அன்று சிவனை கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்யணுங்க. தை மாத பிரதோஷ வழிபாட்டில் தயிர் ஏட்டில் தேனை சேர்த்து ஈசனுக்கு நிவேதனம் செய்யணும். இப்படி செய்வதால் கவத்தால் வரும் நோய்கள் அனைத்தும் தீருங்க. சோமசூக்த பிரதர்ஷனத்தில் ஈசன் வாகனத்தில் ஈசானிய மூலைக்கு வரும்போது மகா தூப தீப ஆராதனைகள் நடக்குங்க. அதை முறையாக தரிசனம் செய்தால் முறையான போட்டியில் தவறாமல் வெற்றி பெறலாங்க. பிரதோஷ காலத்தில் ஈசன் வடகிழக்கு மூலைக்கு வரும்போது மக்கள் நந்தியை வணங்கணுங்க. அப்படி வணங்கி ஈசனை தரிசித்தால் நந்தீஸ்வரர் அவர்கள் மீது சந்திரகூரி பார்வையை வீசுறாருங்க. அப்போது மக்களுடைய மனப்பதட்டம் அடங்கி தெளிவையும் அமைதியையும் பெறுவாங்க. மேலும் நாம் எந்த கோவிலில் பிரதோஷ வழிபாட்டை செய்தாலும் முடிவில் எம்பெருமானாகிய நடராஜ மூர்த்தியை தரிசனம் பண்ணிய பிறகே பிரதோஷ வழிபாடு பூரணம் அடையுதுங்க. இது மக்கள் அறிய வேண்டிய முக்கியமான ரகசியங்க.
இந்த தை மாதத்தில், அதாவது நாளை 23/1/2024 அன்று செவ்வாய்க்கிழமையும் திருவாதிரை நட்சத்திரமும் கூடிய நாளில் பிரதோஷம் வருதுங்க. அனைவரும் இந்த தை மாத பிரதோஷ தினத்தில் கலந்து கொண்டு எம்பெருமானின் அருளை பெறுங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.